என்னண்ணா வண்டி இல்லையாண்ணே?
வண்டிலாம் இல்லை சார்.
இப்படியே வரீங்களே, இப்படியே வரீங்க, எவ்வளோ நாள் வருவீங்க நடந்து அப்படியே?
கொஞ்ச தூரம் வருவேன். யாருன்னா வண்டியில் கட்டினாலும் லிஃப்ட்டு கட்டி போவேன் சார். வண்டியே இல்லை சார். கவர்மெண்ட்டில் கூட தரல சார்.
சரி, என்ன வேலை தெரியும் உங்களுக்கு?
நான் டைலர் வேலை பட்டன் கட்டுறேன் சார்.
ஆ, பட்டன் கட்டுறீங்க.
பட்டன் கட்டுறேன்.
ஆ,
அப்புறம் கடையில் இருக்கிற வேலை செய்கிறவங்களே வந்து வண்டியில் கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்து விட்டுருவாங்க. வேறு எங்கன்னா போனால் கூட ஒரு ஆளை தான் எதிர்பார்க்குற சார். இல்லைன்னா இப்படி தான் நல்லா இருக்கும்.
ஒரு ட்ரை சைக்கிள் இருந்தா நல்லா இருக்குல்ல உங்களுக்கு?
அந்த சைக்கிளுக்கு தான் ஏற்பாடு பண்ணலான்னு பார்த்தா முடியல, என்னால் போகவும் முடியல. இடுப்பு ஆ ஜுரம் வந்து சின்ன வயசுலேருந்து பத்து வயசு பத்து மாதம் இது மாதிரி.
பிறவிலேருந்து ஒரு மாதிரி இருக்குதா? அப்படியா?
நான் டைலர் கடையில் தான் சார் வேலை செய்கிறேன். இது பர்மிஷன் போட்டுட்டு தான் வந்தேன்.
இப்போ இப்போ டைலர் வேலைலாம் தெரியுமா?
டைலர் வேலைனா பட்டன்லாம் கட்டுவேன், அந்த ஃபீல்டு இதெல்லாம் தைப்பேன், மேல் தையல் அடிப்பேன், ஓர அடிப்பேன், வெட்டி கொடுத்தாங்கன்னா தைப்பேன் சார்.
ஆ ஆ, ஓரம் அடிப்ப, வெட்டி குத்தா தப்பீங்க அப்படிங்க.
தைப்பேன்.
பசங்க என்ன பண்றாங்க?
என் பையன் ஒரே ஒரு பையன் தான் சார்.
உங்க மனைவி என்ன பண்றாங்க?
அவங்க வந்து கொஞ்சம் மனநிலை சரியில்லாதவங்க தான், வீட்டில் தான் சார் இருக்காங்க.
அப்படியா?
அவங்களுக்கு இந்த காசுலாம் என்ன தெரியாது, கலர் என்ன கலருன்னு தெரியாது.
ம்
அவங்க வயசு கேட்டால் கூட அவங்களுக்கு இப்போ நாற்பத்தி நாலு வயசு ஆகுது, எட்டு வயசு ஒம்பது வயசுன்னுவாங்க. அவங்க பையனுக்கும் அதே வயசு ஆகுது, நாலு வயசு ஆகுதுன்னு சொல்லுவாங்க.
ம்
அதுக்கு வந்து அந்த மென்டாலிட்டிக்கெல்லாம் கிடையாது.
மெட்டாட்டி கிடையாது. சரி இருங்க, வெயிட் பண்ணுங்க, இருங்க சார்.
ஆ
அந்த கடைக்கு போங்க சார், உள்ள கொஞ்சம் போங்க. ஒரு இங்கே இருங்க. ஒரு வண்டி வேணும் மாற்றுத்திறனாளிகளுக்கு,
கொடுக்குறேன். வண்டி ரேட்டு வந்துட்டு
கொடுக்குறீங்களா? இப்போ நீங்க காத்துல அடிச்சிருக்குதா? ம், எதுங்க எதுங்க எதுங்க? உங்க பேர் என்ன சொன்னீங்க?
மாசிலாமணி.
மாசிலாமணி. மாசிலாமணி சார், இந்த வண்டி எடுத்துக்கிறேன் சார். நான் பிடிச்சிக்கிறேன்.